முதல் முறையாக ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டியா?
ஆமாம் ஆமாம்.
ம், உனக்கு ஆர்டர் போடவே தெரியாது அதுக்குள்ளே.
ம். நீங்கள் தானே ஆர்டர் போட்டீங்க, வாங்குறது நான் தான்.
ஆ, வாங்குற நீ. ஆ, என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், வாங்க உள்ளே போகலாம்.
ம், என்னடி இது? என்ன சாப்பாடு?
சாப்பாடு மினிமல்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
இல்லை, பன்னிக்கறி.
பன்கறியா?
ஆ, நீ தாண்டி விரும்பி சாப்பிடுவே வெள்ளை பன்னிக்கறி நல்லா சாப்பிடுவீ.
ஐயா, அது எதுக்குங்க ஆர்டர் பண்ணீங்க? கொழுப்பு எடுத்தவர எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. நான் விரும்பி சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, மீல்ஸ் தான், மீல்ஸ் தான். பார்க்கலாவா என்னென்னு என்னென்னு கா பார்க்கலாவா?
ம், வாங்க.
ம், இங்கேயே கோர், இங்கேயே கோர் பிரி.
கண்ணு கூசுது.
ஆ, கோர் பிரிப்பா. ம்,
ஆமாடி.
பாருங்கள் சாப்பாடு வந்து என்னென்னு பார்க்கலாப்பா. ம், முதல் முறையாக ஸ்விக்கியிலேருந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம்.
என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாங்க.
ஆமாம்,
ம், நல்லா சூப்பராக பார்சல் பண்ணியிருக்காங்க. ஏய் பாருங்க, தடத்தை வச்சுக்கோ நீ.
பாருங்க.
ஏண்டி கீழே வீச மாட்டேன். பாருங்க, சப்பாத்தி, தயிர் சாப்பாடு, இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல், இது வந்து குழம்பு, பருப்பு சா இது வந்து சாம்பார் சாதம், இது வந்து என்னன்னு வெஜ்ஜு பிரியாணி,
ஓகே, பத்திரமா வச்சுக்கலாம். ம், இது வந்து பொரியல். ம், சாம்பார் சாதம். ஆ, வெஜ் பிரியாணி மாதிரி. ம், இங்கே வந்து ஒரு ஸ்வீட் இருக்குது,
ஸ்வீட். ஏய், ஸ்வீட்டு, தயிர் பச்சடி, ஊறுகாய், வேற லெவலு.
தயிர் பச்சடி. ஆமாம்
நீ காயத்ரி இந்த தடத்தை வச்சுக்கோ பத்திரமா. ஆ,
ஆமாம், பத்திரமா வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, மூடியா இருக்குது.
மூடியோட வேற இருக்குதா?
ஆமாம்,
அருமை அருமை, சூப்பர்ப்பா.
மோர் மிளகா முதற்கொண்டு வச்சுருக்காங்க பாருங்க.
பரவாயில்ல. மோர் மிளகா, அப்பளம்.
ம் ம் அது
உனக்கு வேறு ஸ்பூன் வேறு, மரக்கட்டை ஸ்பூன்.
அதையும் வச்சுக்குவேன். ஆமாம்
வேற லெவல் காய்கறிக்கு இன்னைக்கு சாப்பாடு. ம், நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, மத்தியானம் இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறோம். ம், bye Friends.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.